இந்திரன் வந்து தவம் செய்தவர்களை இந்திரன் வந்து சில மயக்கங்கள் செய்து தவம் செய்வாரை கெடுப்பான் அப்படிங்கிறது புராணங்கள், சில புராணங்கள் அதை சொல்லிக்கிட்டு வருது. அப்படி தவம் செய்தவர்களை கெடுக்கிறதுக்குன்னே இப்போ இரண்டு அண்ணன் தம்பி இரண்டு பேர் இருந்தாங்க. அந்த அண்ணன் தம்பி இரண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமை, இரட்டை குழந்தைகளாக பிறந்து ரொம்ப ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து எதாலையும் பிரிக்க முடியலை. ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிடுவாங்க, ஒரே மாதிரி வாழ்வாங்க. அவங்களுடைய பண்பு மிக பவித்திரமானதுன்னு எல்லா யாரும் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அவங்களுடைய வலு ஏற ஏற நிறைய தவம் பண்ணுனாங்க. தவத்தினுடைய பயனாக எல்லா அரசர்களையும் தன் கீழ் கொண்டுட்டு வந்தாங்க. அந்த எல்லா அரசர்களையும் தன் கீழ் கொண்டுட்டு வந்து அவங்க மிக ஒற்றுமையாக இருந்தாங்க. அப்போ தவம் நிறையா பண்ணி யாகங்கள்லாம் நிறையா பண்ணாங்க. இந்திரன் நினச்சான், நம்மளுடைய இந்திர பதவிக்கு இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில் தொந்தரவு செய்வாங்க அப்படின்னு நினச்சான். அப்போ அவன் என்ன பண்ணனா, இந்த பிரம்மதேவன்கிட்ட போய் எப்படியாவது என்னுடைய இந்திர பதவியை காப்பாற்றணும், இவங்களை நான் இந்த தவத்திலிருந்து இவங்களை திசை மாற்றம் செய்யணும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டான். உடனே இந்திரனுக்கு அவர் சொன்னார், சில பெண்களை அனுப்பி வச்சா அவங்க மாறிடுவாங்க, தவமுடையவரை மாற்றக்கூடியது இந்த புல நுகர்ச்சியில் இந்த நுகர்ச்சி ஒன்று அதிகமாக மாற்றக்கூடியது, அதனால் அதை செய்யுங்க. அழகான பெண் ஒருத்தி அங்கேருந்து அனுப்புனாங்க. அனுப்பி அந்த பெண் அந்த அந்த பிரம்மதேவனுடைய ஆசீர்வாதத்தினால் அந்த பெண் வந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து உலகியல் சிந்தனைகள், அது எல்லாம் இவங்க ஜெயிச்சு வந்த நாடுகளை பற்றிய பெருமை, இவர்களுடைய வெற்றியின் சிறப்பு எல்லாம் பற்றி ரெண்டு பேரும் எதிரெதிராக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கேருந்து இந்த பெண் அப்படியே ஆடி அசைஞ்சு வந்துகிட்டு இருந்தான். இவன் வந்த உடனே ரெண்டு பேரும் இப்படி பார்த்தாங்க. பார்த்த உடனே அண்ணன் சொன்னான், தம்பி தமையன் பொண்டாட்டி தாய், நீ எதுக்கு பார்க்குற? நான் அவளை பார்க்கும்போது நீ எதுக்கு அவளை பார்க்குற அப்படின்னு சொன்னான். உடனே தம்பி சொன்னான், அண்ணன் தம்பி பொண்டாட்டி உன் மகளுக்கு சமம், நான் பார்க்குற பொண்ணை நீ பார்க்காதண்ணா. அதென்னடா அப்படி சொன்ன, நான் பெரியவ இருக்க, நீ எப்படிடா அந்த பொண்ணை பார்ப்ப? நான் தானே சின்ன பையன் வயதில், அப்போ நான் தானே இப்போ பார்க்கக்கூடிய வயது, நீ எதுக்கு பார்க்க? ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துட்டு, ரெண்டு பேருக்கு சண்டை வந்தோடனே அந்த பெண் மிக அருகாமையில் வந்துட்டான். உடனே இவங்க ரெண்டு பேரும் அவள் யாரை விரும்புகிறாங்களோ அதை கட்டிக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணாங்க. நீ யாரம்மா விரும்புன? இவங்க ரெண்டு பேரையும் அழிக்க தான் அவள் ஊர்லேருந்தே வந்திருக்கிறா. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுங்க, யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்கள நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு. அவள் ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டு ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. அப்போ இவ வந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு போயிட்டான். அப்போ இந்திரன் வந்து இதே தொழிலாக தான் அந்த அசுரர்களை வதம் பண்ணுதோ, அல்லது அசுரர்கள்னா மனித இயல்புக்கு மாறான குணம் கொண்ட எல்லாரும் அசுரர் தான். இப்போ நம்மகிட்டே மனித இயல்புக்கு மாறான குணம் இருக்கும்போது நாம் எல்லாருமே அசுரர்கள் தான். அதை அவர் சொல்றாரு, இருந்து வருந்தி எழில் தவம் செய்யும் பெருந்தன்மையாளரை பேதிக்க வேண்டிய. இருந்து அவங்க ஒரு இடத்துல ஆசனத்தில் அமர்ந்து வருந்தி, அதாவது பொன்போல் நெருப்பில் பொரிய வரிப்பினும், அவங்க என்ன தவம் பண்ணுறவங்க அந்த தவத்தில் தங்களுடைய சதையெல்லாம் அறுத்து போட்டு பொன்போல் நெருப்பில் பொரிய வரிப்பினும் என் போல்வார்க்கன்றி எரிய ஒண்ணாதே. இவன் யாருக்கு இவன் எளியவன் இறைவனா, அன்பால் அகங்குலைந்து அழுவார்க்கன்றி என்போல் மணியினை எய்த ஒண்ணாது. யார் குலைந்து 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 அழுது அடியடைன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சாத்தியம், மீதி பேருக்கு அது சாத்தியம் இல்லை. அதனால் இருந்து வருந்தி எழில் தவம் செய்யும் பெருந்தன்மையாளரை பேதிக்க வேண்டும். இந்த பெருந்தன்மையாளர்களை அவங்களுடைய குணத்தை மாற்ற வேண்டி அவர்களுடைய பண்பிலிருந்து நழுவ செய்வதற்காக வேண்டி இந்திரனை எவரே வரணும். இந்திரன் இது மாதிரி காரியத்துக்கு வந்தான். வேற வெவ்வேறு பிரம்மா விஷ்ணு வெவ்வேறு பதப்பெருமை பெற்ற தலைவர்களும் இது மாதிரி உண்டான காரியத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. யார் வந்தானாலும் இந்த தவம் செய்தவர்கள், அதாவது எல்லா உயிர்களையும் நேசிக்க தெரிந்தவர்கள், எல்லா உயிர்கள்ட்டும் இறைவனை கண்டவர்கள் எதுக்கும் வருந்தவே மாட்டாங்க.